இந்த பழனி வேலை பாண்டியன் குடும்பத்துல இருந்து பிரிக்கணுங்கிறதுக்காக தான் முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே சேர்ந்து பழனிக்கு மளிகை கடை வச்சு கொடுத்திருந்தாங்க. இது எதையுமே புரிஞ்சுக்காம பழனியுமே வந்துட்டு நம்ம அன்னைக்கு நம்ம மேல இருக்கிற பாசத்துல தான் கடை வச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட விருப்பமே இல்லாம பழனியுமே வந்து கடை நடத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப கடைசியா மீனா மூலியமாவே எல்லா உண்மையுமே தெரிய வருது. வழக்கம் போல சக்திவேலு முத்துவேலு வந்துட்டு கவர்மெண்டோட நிலத்துல தான் இப்ப பழனிக்கு கடை கட்டி கொடுத்திருக்காங்க. தன்னோட வேலை பாக்குறதுக்காக பழனியோட கடையை இடிக்கலாம்னு சொல்லிட்டு மீனா கிளம்பி வந்தப்ப இது எல்லாமே பாண்டியனோட சதி தான். இந்த பாண்டியன் குடும்பம் உன்னை திட்டம் போட்டு பழி வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டை விட்டு வந்துட்டா இனிமேல் அவங்க கடையில நீ வேலை பார்க்க மாட்டேல, அதெல்லாம் பொறுத்துக்க முடியாம தான் அவங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மீனா கடை இடிக்கிற காரணம் முக்கியமா அந்த பாண்டியன் தான் அப்படி சொல்லிட்டு இப்ப இந்த பழனி வெளியே பாண்டியன் குடும்பத்துக்கு எதிராக வந்து முத்துவேல் சக்திவேல் திருப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலுமே பழனி வந்துட்டு அவங்க அணையில் நம்பிக்கிட்டு இருக்காம மறுபடியும் பாண்டியன் குடும்பத்தோடய பழனி சேர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. Paandian Stores அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனா இந்த வீடியோல பார்க்கலாம். வழக்கம் போல வேலையை பார்க்கறதுக்காக மீனா வந்து ஆபீஸ் கிளம்பி போயிடுறாங்க. அப்பதான் முத்துவேல் சக்தியோட ஃபைல வழக்கம் போல மீனாமே செக் பண்ணி பாக்குறாங்க. இப்பயாவது இந்த முத்துவேல் சக்தியில திருந்திட்டாங்களா, மறுபடியும் வேற ஏதாவது ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்களா அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபைலா செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி செக் பண்ணி பாக்குறப்பதான் மீனாக்கு மிகப்பெரிய உண்மையே தெரிய வருது. இப்ப பழனிக்காக அவங்க வந்து கடை கட்டி கொடுத்திருக்கிற இடம் வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான நிலம் அப்படிங்கிறது மீனாக்கு தெரிஞ்சிருது. இதை பார்த்த உடனே மீனா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஏற்கனவே அவங்களோட கடை எல்லாமே இடிச்சாச்சு, இப்ப மறுபடியும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டே தான் அந்த தப்பை பண்ணிருக்காங்க. கவர்மெண்ட் நிலத்துல கடையை கட்டினா நம்ம இடிக்க தானே செய்வோம், அப்புறம் அவங்க இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி மீனாக்கு பயங்கரமான கோவம் வருது. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிக்கிற மீனா வந்துட்டு பழனிக்கு எதிராக நம்ம போய் அந்த கடையை இடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பழனியவே வந்து நம்ம குடும்பத்துக்கு எதிராக திருப்பி விட்டுருவாங்க அப்படின்னு யோசிக்கிற மீனா வந்துட்டு இந்த விஷயத்துல நம்ம ரொம்பவே பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நடந்தது எல்லாத்தையுமே செந்தில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே செந்திலுமே வந்துட்டு இந்த பழனி கூட கடையில போய் சண்டை போட்டு வந்ததெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு மாமா தான் அது வாயாலே துரோகின்னு சொல்லிருச்சு, இனிமேல் சொந்த பந்தம் எனக்கு யாருமே தேவையில்ல, இதுக்குடா என்னை தேடி கடைக்கு வந்தேன்னு சொல்லி நம்மளை ரொம்ப அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருச்சு. ஒரு கவர்மெண்ட் வேலையில இருக்கிற நம்மள எப்படி மாமா அவமானப்படுத்தி அனுப்பலாம்? இப்ப மாமா சைடே நிறைய தப்பெல்லாம் இருக்கு. என்னதான் அவர் நம்மளோட மாமாவா இருந்தாலும் அவரோட கடை இருக்கிறது கவர்மெண்டோட நிலத்துல, அதனால நம்ம செய்ய வேண்டியதான் மீனா செய்யணும். நீ இதுல நம்ம சொந்தக்காரங்கிறலாம் யோசிக்க கூடாது, உன்னோட வேலை என்னமோ நீ அதை தான் பார்க்கணும். மாமாவோட கடை இடிக்க வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா தாராளமா நீ அதை பண்ணலாம், எனக்கு எந்த தப்புமே தோணல, உனக்கு ஆபீஸ்ல என்ன ரூல்ஸ் போறாங்களோ நீ அதை கேட்டு நடந்துக்கோ அப்படி சொல்லி செந்திலுமே சொல்லிடுறாரு. என்னதான் செந்தில் இப்படி சொன்னாலுமே மீனா வந்துட்டு இந்த விஷயத்துல ரொம்பவே தயக்கம் காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வேலையை முடிச்சுட்டு குவார்டர்ஸ்க்கு போகாம டைரக்டா மீனா வந்து பாண்டியனோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுல இருந்து யார்கிட்ட எதுவும் பேசாம மீனா அமைதியா உட்காந்துருக்காங்க. அப்ப கடையில வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர பாண்டியன் வந்துட்டு மீனாவை பார்த்து என்ன மீனாச்சு, ஏன் அமைதியா இருக்கிற, எதுவும் பிரச்சனையா, செந்தில் எதுவும் பிரச்சனை பண்ணிட்டானா சொல்லுமா அப்படி சொல்லிட்டு கேக்குறாரு. செந்திலா எதுவும் பிரச்சனை பண்ணலாமாமா, மறுபடியும் இந்த முத்துவேல் வீட்டாளுக்கு தான் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. தெரிஞ்சே மறுபடியும் மறுபடியும் செஞ்ச தப்பே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்க கடையை இடிச்சப்பே அவங்க தெரிஞ்சிருவாங்கன்னு நினைச்சேன், இதுக்கப்புறம் அதே தப்பா அவங்க மறுபடியும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி நான் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா அவங்க கொஞ்சம் கூட திருந்தல மாமா, அதே தப்பை தான் மறுபடியும் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த தடவை அவங்க பண்ண தப்பு அவங்களுக்காக பண்ணிக்கல, நம்மளோட பழனிவேலுக்காக அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்ப பழனிவேலுக்காக பெருசா கடை ஓபன் பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பெரிய கடை இருக்கிறது எல்லாமே கவர்மெண்டோட நிலத்துல. அந்த கவர்மெண்டோட நிலம் அப்படிங்கிறது தெரிஞ்சதான் அவங்க அந்த தப்பை பண்ணிருக்காங்க. ஏற்கனவே இது மாதிரி கவர்மெண்டோட நிலத்துல கடையெல்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி நான் நிறைய வாட்டி அவங்கள வார்ன் பண்ணிட்டேன். ஆனா அவங்க இப்ப வரைக்கும் திருந்துற மாதிரியே தெரியல. அதனாலதான் ஏற்கனவே அவங்க கட்டி வச்சிருந்த கடையெல்லாம் நம்ம இடிச்சிருந்தோம். இப்ப மறுபடியும் தெரிஞ்சே பழனிக்கு வந்து அந்த இடத்துல கடையை கட்டி கொடுத்துருக்காங்க. இது எதுவுமே வந்து அந்த பழனிவேலுக்கு தெரியாம அன்னைகளை நம்ம வீட்டு அந்த இடத்துல கடையை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. இப்ப எனக்கு என்ன பண்றதுனே தெரியல மாமா. அந்த பழனிவேலோட கடையை இடிக்கிறதா இல்ல சொந்தக்காரன் சொல்லிட்டு இடிக்காம வரதா எனக்கு என்ன பண்றதுனே புரியல. நான் என்னோட வேலைக்கு நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன். பேசாம நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து பழனிவேல் கிட்ட சொல்லிடலாமா? அவர்கிட்ட என்ன நடச்சுங்கிறத எடுத்து சொல்லி புரிய வச்சு அவரே கடையை காலி பண்ண சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி மீனா கேட்டுட்டு இருக்காரு. ஏற்கனவே இங்க பழனி மேல பாண்டியனுமே கோவத்தோட தான் இருந்தாரு. இதுல பழனி இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டாருன்னு தெரிஞ்சுமே இங்க பாண்டியனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆண்டவனா பார்த்து தான் மீனா நமக்கு ஒரு வழியை காமிச்சிருக்கான். எனக்கு போட்டி அந்த பழனி எப்படி கடை ஆரம்பிக்க முடியும்? அதெல்லாம் பொறுத்துக்க முடியாம தான் ஆண்டவனே வந்து பழனிக்கு சரியான தண்டனையை கொடுத்துட்டான். இதுல பழனிவேலுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா கவர்மெண்டோட நிலத்துல கடை இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை இடிக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு தான். இதுல சொந்தக்காரங்கிறக்காக நீ பாவம் பார்க்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. நானே கவர்மெண்ட் இடத்துல கடை கட்டியிருந்தாலும் நீ என்னோட கடையா இருந்தாலும் இடிச்சு தான் தீரணும். உனக்கு ஆபீஸ்ல என்ன சொல்றாங்களோ அதே கேட்டு நடந்துக்கோ. பழனிவேல் நம்ம சொந்தக்காரங்கிறதுக்காக அவன் தப்பு பண்ணானா அதெல்லாம் நம்ம தட்டி கேட்காம இருக்க முடியுமா? நீ யார் நினைச்சு கவலைப்பட வேண்டாம் மீனா, நீ உன்னோட வேலையை பாரு, இதுல நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி இங்க பாண்டியன் சொல்லிடுறாரு. பாண்டியன் அதோட விடாம மீனா கிட்ட இது சம்பந்தமான விஷயத்தை எதுவுமே நீ கோமதி கிட்ட சொல்லிடாத. கோமதி வந்துட்டு பழனி மேல இருக்கிற பாசத்துல கடையெல்லாம் இடிக்க வேண்டாம், என் தம்பி ரொம்பவே பாவம் இப்பதான் கஷ்டப்பட்டு கடை வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கோமதி கிட்ட சொன்னா கடையை இடிக்க விடாது. அதனால இது சம்பந்தமா நீ வீட்டுல இருக்க வேற யாருக்கிட்டயுமே பேச வேண்டாம், நீ எடுக்கிற முடிவு தான் இறுதியான முடிவு, இதுல எது சரின்னு தோணுதோ அதை நீயே எடுத்துக்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அமைதியா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. வேற யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இப்ப பாண்டியன் சொன்னதால மீனா வழக்கம் போல அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ஆபீஸ்க்கு போனதுமே வந்துட்டு மீனா கூட வேலை பார்க்கறவங்க எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இங்க பழனியோட கடை இடிக்கிறக்காக கிளம்பி போயிடுறாங்க. பழனியோட கடைக்கு வெளியே நிக்கிற மீனா வந்து பழனிக்கு போன் பண்றாங்க. அதான் அந்த பாண்டியன் வீட்டாளர் கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம அந்த மீனா போன் பண்ணிக்கிட்டு இருக்கு, மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்றதுக்காக தான் கூப்பிடுவாங்க, நீங்க மீனாவோட போன்லாம் அட்டன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து பழனி கூட சண்டை போடவும் வேற வழியே இல்லாம பழனியுமே வந்து போன் எடுக்க மாட்டாரு. என்னதான் பழனி போன் எடுக்கலானும் மீனாவுமே விடாம தொடர்ச்சியா முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. பழனி இவ்வளவு நேரம் ஆகி போன் எடுக்காதால மீனா அவங்க வந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கவர்மெண்ட் நிலத்துல இருந்த பழனியோட கடையை எல்லாமே மீனா இடிச்சு முடிச்சிடுறாங்க. பழக்கம் போல கடையை திறக்கலாம்னு சொல்லிட்டு இங்க ஆசாசியா வந்த பழனி சோனியாவும் அவங்களோட கடை எல்லாமே தரமட்டமா இடிச்சு கிடக்கிறத பார்த்ததுமே சாக்காயிடுறாங்க. பக்கத்துல நிக்கிற மீனா வந்துட்டு உங்களுக்கு நான் இவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டே இருந்தேன், ஏன் போன் எடுக்கவே இல்லை, உங்களோட கடை இருக்கிறது கவர்மெண்டோட நிலத்துல, இந்த இடத்துல கடை கட்டக்கூடாதுன்னு சொல்லி நான் ஆரம்பத்திலே நோட்டீஸ்லாம் அனுப்பிட்டேன், இது சம்பந்தமா உங்க அண்ணங்க உங்ககிட்ட சொல்லவே இல்லையா, இங்கனக்குள்ளதான் உங்களுக்கு கடை இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நானே ஆரம்பத்துல வேணாம்னு சொல்லி இருந்திருப்பேன்ல, நீங்க என் மேல எதுவும் கோச்சுக்காதீங்க, நான் உங்களுக்கு எதிராக எதுவும் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் பண்ணல, நான் என்னோட வேலையை தான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மீனா வந்து நடந்ததை பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் மீனா வந்து அவங்க சைடு எந்த தப்புமே இல்லைங்கிறது நியாயமா சொன்னதுக்கு அப்புறமும் இது எதையுமே சுத்தமா சோனியால ஏத்துக்கவே முடியல. இந்த பாண்டியன் வீட்டாளுங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நீங்க சொந்தமா கடை வச்சுக்கிறத தாங்கிக்க முடியாம அவங்க வீம்புக்குனே இந்த பாண்டியன் வந்துட்டு மீனா வச்சு உங்க கடையை அடிச்சு பழி வாங்கிட்டாங்க. இப்பயாவது இந்த பாண்டியன் வீட்டாளரோட சுயரூபம் உங்களுக்கு தெரியுதா, இதுக்கு மேலேயே உங்களுக்கு உங்க அக்கா குடும்பம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோனியா வந்து பழனியோட கோபத்தை அதிகப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பழனியுமே வந்துட்டு மீனா சொல்ல வரதெல்லாம் சுத்தமா கேட்காம ஏற்கனவே நடந்தது எல்லாத்தையுமே மனசுல வச்சுக்கிட்டு இப்ப பழனியுமே வந்துட்டு சோனியா சொல்றதெல்லாம் சரிதான், நம்ம அன்னைக்கு சொல்றதும் சரிதான், இந்த பாண்டியன் வீட்டாளர் இத்தனை வருஷமா நம்மளை நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க, ஆனா என்னைக்கு நம்ம அந்த கடை ஆரம்பிச்சோமோ அன்னையில இருந்தே அந்த வீட்டாளர்களோட சுயரூபம் எல்லாமே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இத்தனை வருஷமா சம்பளமே வாங்காம அவங்க கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததால அவங்க இத்தனை வருஷமா நம்மளை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க.
இனிமேல் நம்ம அவங்க கிட்ட வேலை பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறது தெரியவும் நம்மளால அவங்களுக்கு போட்டியா வந்து கடை வைக்கவும் அதை இதையும் தாங்க முடியாம இந்த பாண்டியன் வீட்டாளர் எல்லாருமே சேர்ந்து கடைசியில் இப்ப நம்மளோட கடையவே இடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பழனியே வந்துட்டு இந்த பாண்டியன் வீட்டாளர் மேல கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. விஷயத்தை கேள்விப்பட்டாங்க வர முத்துவேலு சக்திவேலும் சோனியா விட அதிகமாவே பாண்டியன் குடும்பத்தை பத்தி தப்பு தப்பா பழனி கிட்ட போட்டு விட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு தாண்டா அந்த பாண்டியன் குடும்பத்தை நம்ப வேண்டாம்னு சொன்னோம், கடைசியில உன் கடையை இப்ப என்ன பண்ணிட்டாங்க பாத்தியா, இவ்வளவு செலவு பண்ணி உனக்கு நாங்க கடை வச்சு கொடுத்தா இந்த மீனா வச்சு ஈஸியா அந்த பாண்டியன் கடையை அடிச்சு முடிச்சுட்டான். இப்படிப்பட்ட குடும்பத்தோட வாழணும்னாடா நீ ஆசைப்பட்ட, இப்பவாவது இவங்க குடும்பத்தை பத்தி நீ புரிஞ்சுக்கோ, இனிமேல் அக்கா குடும்பம்னு சொல்லி தயவு செய்து அந்த வீட்டு பக்கமே போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு பாண்டியன் குடும்பத்தை பத்தி தப்பு தப்பா பேசி பழனியோட மனசை டோட்டலாவே மாத்திடுறாங்க. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப எப்பயுமே இந்த முத்துவேல் சக்தியில சேர்ந்துக்கிட்டு கவர்மெண்டோட நிலத்துல தான் கடையை கட்டுவாங்க. அதே மாதிரி தான் இந்த தடவை பழனிக்குமே வந்து கவர்மெண்டோட நிலத்துல தான் கடையை கட்டி வச்சிருப்பாங்க. வழக்கம் போல மீனாவுமே வந்துட்டு கவர்மெண்டோட நிலத்துல இருக்கிற அந்த கடையை இடிக்க போறாங்க. இது எல்லாமே பாண்டியனோட திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பழனியை வந்து பாண்டியன் குடும்பத்துக்கு எதிராக இந்த முத்துவேல் சக்திவேல் சோனியா மூணு பேருமே சேர்ந்துக்கிட்டு திருப்பி விட போறாங்க. நடக்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த பழனி வந்துட்டு இதுக்கு மேலே அவங்க அன்னைங்களை நம்பாம மறுபடியும் இந்த பாண்டியன் வீட்டாளரோட சேர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க.